இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான மூன்று விஷயங்களை பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, சங்கி அப்படிங்கிற வார்த்தைக்கு திரு seeman அவர்கள் அற்புதமான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. அது என்னன்னு சொல்லி பார்த்துருவோம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா, sattai duraimurugan அவர்களுடைய பச்சோந்தி குணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா, thalapathy அவர்களுடைய ஒரே மாநாட்டினால எத்தனை கட்சிகள் தமிழ்நாட்டில் ஆட்டம் கண்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். சங்கி அப்படிங்கிற வார்த்தைக்கு திரு seeman அவர்கள் போல ஒரு விளக்கத்தை இனி எந்த அரசியல் தலைவர்களும் கொடுக்க முடியாது அப்படின்னு என்னால் அடித்து சொல்ல முடியும். seeman அவர்கள் அது என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன் நண்பன் அர்த்தம். சகத்தோழன் நண்பன் அர்த்தம். சகத்தோழன் நண்பன் அர்த்தம்.
நாங்கள் இது வரைக்குமே வந்து சங்கி அப்படிங்கிற வார்த்தை ஏதோ நக்கல் பண்ணுற வார்த்தையெல்லாம் நினச்சிட்டு இருக்கோம். தோழா தோழிகளே நல்லா புரிஞ்சுக்கிங்க. இனிமேல்ட்டு சங்கி அப்படிங்கிற வார்த்தை நக்கல் பண்ணுற வார்த்தை இல்லை, seeman அவர்கள் சொல்கிற மாதிரி
சகத்தோழன் நண்பன் அர்த்தம்.
அந்த வார்த்தை தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, sattai duraimurugan அவர்கள். sattai duraimurugan அவர்கள் ஆரம்பத்தில் ரஜினி அவர்களை மராட்டியனா மான தமிழனா அப்படின்லாம் விமர்சனம் பண்ணார்.
மான தமிழனா மராட்டியனா, இதான் கான்செப்ட்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே அந்தர் பல்ட்டி அடித்து அவர் காலில் போய் விழுந்துட்டாங்க. திரு sattai duraimurugan அவர்கள் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காப்புல ட்விட்டரில். என்னன்னு பார்த்தீங்கன்னா, seeman அவர்கள் மரியாதை நிமித்தமாக போய் சந்திச்சிருக்காரு. அதற்கு அவர் போட்ட பதிவை நல்லா பாருங்க. ரஜினி அவர்களுக்கு அரசியல் சரி வராது அப்படிங்கிறதுனால எதிர்த்தாங்களாம். vijay அவர்களுக்கு அரசியல் தெரியாது அப்படிங்கிறதுனால எதிர்த்தாங்களாம். இது வெறும் ஆரம்பம்தான், இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு ப்ரோ அப்படின்னு போட்டிருக்காப்புல. அந்த ப்ரோவுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் இதே மாதிரி போனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் கட்சி லெட்டர் பேடு கட்சி கூட போறாது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, thalapathy அவர்கள் போட்ட ஒரே மாநாட்டினால ஆட்டம் கண்ட கட்சிகள் தமிழ்நாட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் முதன்மையான இரண்டு கட்சிகள், ஒன்று வந்து dmk, இன்னொன்று admk. அந்த இரண்டு கட்சிகளில் இருக்கிற உறுப்பினர்கள் நிறைய பேர் வந்து நம்ம tvk கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. திரு seeman அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க இல்லையா, என் கட்சியிலிருந்து தான் போனாங்கன்றதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு இந்த இரண்டு கட்சிகளும் கேட்டக்கூடாதுன்ற ஒரே காரணத்தினால அந்த கட்சியோட தொண்டர்கள்லாம் வந்து அவங்களுடைய உறுப்பினர் அட்டையோட வந்து நம்ம கட்சியில் இணைஞ்சிருக்காங்க.